கைதிகள் தினம் இன்று அனுஷ்டிக்கப்படுவதை முன்னிட்டு நாட்டின் பல பகுதிகளில் இன்று கவனஈர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. கைதிகள் தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் இன்று கவனஈர்ப்பு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அரசியல் கைதிகளின் விடுதலையை முன்னிறுத்தி யாழ் நகரில் இன்று முற்பகல் இந்த கவனஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். அரசியல்வாதிகள், காணாமற் போனோர் மற்றும் அரசியல் கைதிகளின் உறவினர்கள் உட்பட சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் பலரும் இந்த கவனஈர்ப்பில் கலந்து கொண்டனர்.
இந்த அரசு ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று நம்பி tamil மக்களும் பெருவாரியாக ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இன்று அரசிலேயும் ஒரு மாற்றம் வந்திருக்கின்றது, பாராளுமன்றத்திலே ஒரு மாற்றம் வந்திருக்கின்றது. ஆகவே இந்த கைதிகள் எல்லாம் நிபந்தனையின்றி உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு ஆரம்பகட்ட போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். பாராளுமன்றத்துக்குள்ளேயும் பாராளுமன்றத்துக்கு வெளியேயும் அழுத்தங்களை கொடுத்து இந்த சிறை கைதிகளை மீட்பது எங்களுடைய ஒரு தலையாய கடமையாக நாங்கள் எடுப்போம் என்று கூறிக்கொள்கிறேன்.
கடந்த காலங்களிலே இலங்கை ஜனாதிபதி ஆணைக்குழு ஊடாக இங்கு பல விசாரணைகள் மேற்கொண்டாலும் இதுவரை எந்தவிதமான விசாரணையின் அறிக்கை வெளிவராத ஒரு நிலை காணப்படுகிறது. எனவே இம்முறை பிரதான நான்கு விடயங்கள் நாங்கள் முன்வைக்கின்றோம். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் அவர்களும், லசந்த விக்ரமதுங்க அவர்களையும், ரக்பி வீரர் தாஜுதீன் அவர்களையும், எக்னலியோடு அவர்களுடைய விசாரணை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டு அதனுடைய தகவல்கள் சேகரிக்கப்பட்டு இப்பொழுது பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை இந்த அரசாங்கம் மீண்டும் விடுதலை செய்யும் நோக்கத்துடன் செயல்படுவதாக நாங்கள் அறிகின்றோம். மிக முக்கியமான நால்வருடைய விசாரணையின் மூலம் அவர்கள் தண்டிக்கப்பட்டால் மாத்திரமே இந்த உள்ளக பொறிமுறையிலே நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கின்றோம். நாங்கள் இந்த உள்ளக பொறிமுறையை நாங்கள் நம்புவதற்காக இல்லை, சர்வதேச பொறிமுறையுடன் கூடிய ஒரு விசாரணை வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்வதோடு அரசியல் கைதிகள் அனைவரையும் உடனடியாக நிபந்தனை எந்தவித நிபந்தனையும் இன்றி விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் பல காலமாக நாங்கள் குரல் கொடுத்து வருகின்றோம்.
நாங்கள் இப்ப ரோட்டில திரிய முடியாம இருக்குது. தனியா பொம்பளையால் திரியறண்டா, கணவர் இல்லாம திரியறண்டா பெரிய கஷ்டமா கிடக்குது. புள்ளிகளை வளர்க்கறதுக்கு பெரிய பாடுபட வேண்டியா இருக்கு. இப்படி என்ன மாதிரி எவ்வளவு பேர், எத்தனை பேர் எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கணும். எங்கட உள்பிரச்சனைகள் ஒன்றும் சொல்ல இயலாது. வேலைக்கு போறோம்டா நாங்க தான் போக வேணும், அந்த பிள்ளைகளை நாங்கள் தான் பார்க்க வேணும், வளர்க்க வேணும். இப்படியான நிலையில எங்களுக்கு ஒரு முடிவும் இல்ல. ஒரு முடிவை தாங்க. ஐயோ, ஒரு முடிவை தாங்க.
இதேவேளை கைதிகள் தினத்தை முன்னிட்டு முல்லைத்தீவிலும் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த கவனஈர்ப்பு போராட்டம் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். அரசியல்வாதிகள், காணாமல் போனோர் மற்றும் அரசியல் கைதிகளின் உறவினர்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழும் அவசரகால சட்டத்தின் கீழும் கைது செய்யப்பட்டவர்கள் இன்றும் பல நூற்றுக்கணக்கானவர்கள் விடுதலை செய்யப்படாமல் பல தசாப்தங்களாக கூட இருபது இருபது வருடங்கள் இருபத்தைந்து வருடங்களாக கூட சிறைச்சாலைகளில் தங்களுடைய வாழ்நாளை கழித்துக் கொண்டிருப்பவர்கள் இருக்கின்றார்கள். இதன் காரணமாக அவர்களுடைய குடும்பங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. உலக நாடுகளுக்கு இலங்கையில் ஒரு யுத்தம் முடிந்து விட்டது, ஒரு நல்லாட்சி கொண்டு வரப்பட்டு விட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த அரசியல் கைதிகளுடைய விவகாரத்திலே இலங்கை அரசாங்கம் மிகவும் ஒரு மிலேச்சத்தனமான முறையிலே தான் நடந்து கொண்டிருக்கின்றது. சிறைகளில் இருக்கின்ற அரசியல் கைதிகள், குறிப்பாக tamil அரசியல் கைதிகள் தொடர்ச்சியாக சிறை அதிகாரிகளால் தாக்கப்படுகின்ற அல்லது வந்து வேண்டுமென்றே பழிவாங்கப்படுகின்ற நிலைமைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெருமளவானவர்களுக்கு எதிராக இன்னும் குற்றச்சாட்டுகள் கூட சரியான முறையிலே பதிவு செய்யப்படவில்லை. விசாரணைகள், வழக்கு விசாரணைகள் கூட சரியான முறையிலே முன்னெடுக்கப்படவில்லை. சிலருக்கு குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்கப்பட்டும் கூட அவர்கள் விடுவிக்கப்படாத ஒரு நிலைமை தொடர்ந்து காணப்படுகின்றது. இந்த நிலைமையில் இந்த அனைத்து அரசியல் கைதிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும்.
என்னுடைய கணவர் இடமேந்து நாங்கள் யுத்தத்தின் போது முகாமுக்கு சென்ற போது இராணுவத்தின் அழைப்பு கேட்டுத்தான் போனவர். பதிகிற கண்டு போன இடத்துல ரெண்டு வருட காலம் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு விட்டவியல் வீட்டை விட்டு திரும்பவும் ரெண்டு வருட காலம் அவர் வீட்டில் இருந்து எங்களுக்கு கூலி வேலை செய்துதான் பார்த்து வந்தார். எந்த ஒரு அரச அரசு அரசாங்கத்துக்கு எதிரான நடவடிக்கையிலும் ஈடுபடவே இல்லை. எங்களோட இருந்து கூலி வேலை செய்த எனக்கு ரெண்டு பிள்ளைகள் ரெண்டு பிள்ளையும் பார்த்து வந்தார். இப்போ திரும்ப அரெஸ்ட் பண்ணி இப்போ பத்து மாதங்களா பதினோரு மாதம் தொடங்கிட்டு எந்தவித முடியும் இல்லாமல் சிறையில் பாடிக்கொண்டு.